ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை வந்து மீண்டும் அவர்களாக மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய சல்லிய முறையில் பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்குலாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான காரணத்துக்குலாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவனோ அல்லது மனைவியோ வந்து வே இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரி எதனாவது ஒரு இதில் போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த ஏவல் பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக கை மேலே பலன் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து சல்லிய முறையில் மோகினி ஏவல் வர்றது. அப்போ வசிய வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக மிக விரைவில் வந்து மிக சக்தி வாய்ந்ததாக ரொம்ப அதீத பலன் கொண்டதாக இருக்கும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வில்வக்காயை எல்லோரும் இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த வில்வ மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வில்வக்காயாக பார்த்து நீங்கள் முறையாக எடுத்து அதற்குள்ளே இருக்க அதில் வந்து மேலே சின்னதாக வந்து ஒரு இது மாதிரி துளை மாதிரி விட்டு அதற்குள்ளே இருக்கக்கூடிய விதை இதெல்லாத்தையும் புறத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கொல்லன் கோவைக்கிழங்கு, அதுக்கப்புறம் தலை சுருளி வேர் இலை, அதற்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கரண்டி மூலிகையினுடைய வேர், அமுக்கரா மூலிகையினுடைய வேர், ஆடு தீண்டா பானையினுடைய மூலிகை வேறு, தொட்டாச்சினிங்கி மூலிகையினுடைய வேர், இது எல்லாத்தையும் முறையாக எடுத்து இதிலிருந்து நீங்கள் முறையாக ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு இதில் தைலம் இறக்கணும். எலுமிச்சம்பழ சாறு விட்டு இது கூட நல்லா தைலம் இறக்கி அது வந்து தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி தைலம் இறக்கி அந்த தைலத்தோட ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் நீங்கள் சேர்த்து இதை வந்து இந்த வில்வ காய்க்குள்ளே வந்து ஊற்றி முறையாக அதற்கு மேலே வந்து சீல் மாதிரி செய்து அதை நல்லா மூடிடணும். மூடிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை முறையாக பச்சை கலர் மார்க்கரில் அந்த வில்வக்காய் மேலே வரைஞ்சி யார் உங்கள் யார் வந்து யாரையை தேடி வரணுமோ அவங்களோட பேரை தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல தலைவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி அதற்கு மேலே இந்த வில்வக்காயை வச்சுக்கிட்டு முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் வச்சுட்டு முறை அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி ஒரு மூணு நாட்கள் மந்திர உச்சாடனம் கொடுத்து இந்த வில்வக்காய் எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில், நல்லா பழமையான ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது. அந்த விழுதில் வந்து ஒரு விழுது, அதாவது வந்து ஆழம் விழுதுன்னா நல்லா மொத்தமாக அந்த பெரிய கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது இது சேர்ந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரே ஒரு வேரை மட்டும் நீங்கள் வந்து தனியாக எடுத்து அந்த வேரில் இந்த காயை கட்டி விட்டுறணும். பச்சை கலர் நூலில் நல்லா சுற்றி கொஞ்சம் நல்லா கை கெட்டாத தூரத்தில் வந்து கட்டி விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு நீங்கள் வந்துடுறீங்க. சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டு மீண்டும் ஒரு மூணு நாளுக்கு ஆரம்பித்து அங்கே போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு போகணும். சாரி, அது அதுக்கப்புறம் ப பௌர்ணமி அன்னைக்கு போகணும். பௌர்ணமி அன்னைக்கு போய் உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் கீழே அந்த வேருக்கு நேராக கீழே வந்து ஒரு வெள்ளை கலர் வேட்டி இல்லைன்னா காட்டன் துணி விரித்து அந்த வேர் இருக்கு இல்லைங்க, அந்த வேர் அந்த வேரை வந்து ஒரே வெட்டாக வெட்டி, ஏதாவது கல் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து ஒரே வெட்டாக வெட்டி அதை வந்து பூமியில் விழுகாத மாதிரி கீழே வந்து எதனாவது விரிப்பு விரித்து வச்சுருக்கீங்களா அதில் விழுகிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் விழுந்ததை எடுத்துகிட்டு வ எடுத்துகிட்டு போய் ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக அது கூட பச்சை கற்பூரமெல்லாம் சேர்த்து அதை நல்லா எரித்து நல்லா சாம்பலாக்கிக்கிறீங்க. சாம்பலாக்கி இதை எடுத்துகிட்டு போய் ருத்ர பூமியில் கன்னி மூலையில் தூவி விட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு காராம்பசு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அவங்களா தானாக அவங்கள தேடி வர்றதை கண் கூடவே பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் தரக்கூடியது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.